Hello and welcome to my channel T N P S C tutorials. என்னங்க group four பரபரப்பாக போயிட்டுருக்குதே, எல்லோரும் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிட்டீங்களா? இன்னும் அப்ளை பண்ணாமல் வீடியோஸ் மட்டும் பார்த்துட்டே இருக்கேன், இன்னும் அப்ளை பண்ணலை அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். இப்போ உடனே அப்ளை பண்ணுங்கள். இன்றைக்கி இருபத்தி ஆறு, நாளைக்கு இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தெட்டாந்தேதி உங்களுக்கு அப்ளிகேஷன் விண்டோ க்ளோஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. அதனால் group four எக்ஸாம்ஸ் எக்ஸாம்ஸ்க்கு இன்னும் அப்ளை பண்ணாமல் வீடியோஸ் மட்டும் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கே உடனே அப்ளை பண்ணிடுங்க. லாஸ்ட் மினிட்ல டென்ஷன் ஆகிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ண முடியாமல் வருத்தப்படாதீங்க. அப்ளிகேஷனை ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்றதை எடுத்து வச்சுட்டு உடனேவே உட்காந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ண அப்ளிகேஷன்ஸில் ஏதாவது கரெக்ஷன் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு மார்ச் நாலாம் தேதியிலேருந்து ஆறாம் தேதி வரைக்கும் கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணி உங்களுடைய கரெக்ஷன்ஸை ரெடி பண்ணிக்கலாம். ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டணும், அப்ளிகேஷன் ஃபீஸ் கட்டணும். ஆல்ரெடி உங்களுக்கு அப்ளிகேஷன் ப்ராசஸ் நீங்கள் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களோட ஹால் டிக்கெட்டுக்கு நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் உடனேவே அப்ளை பண்ணி ரெடி ஆகிக்கோங்க எக்ஸாமுக்கு. ஜூன் ஒன்பதாம் தேதி எக்ஸாம்ன்றதை நம்ம கவர்மெண்ட் நமக்கு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே நம்ம ரெடி ஆகணும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு ஸ்டெப், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.